என்னடா தம்பி, ரொம்ப கவலையா இருக்க?
அது இல்லைண்ணே, பத்தாவது பாஸ் பண்ணிட்டேன். குடும்ப கஷ்டம். சீக்கிரமாக படித்து முடித்து வேலைக்கு போகிறது மாதிரி என்ன படிக்கணும்னு புரியலண்ணே.
கவலையை விடுடா தம்பி. எட்டாவது பத்தாவது பாஸ் ஆனாலே நம்ம கோணத்தில் இருக்கிற அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் படித்தா படிக்கும்போதே பெரிய கம்பெனியில் ஆன் ஜாப் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. படித்து முடித்த உடனே நூறு சதவீதம் நல்ல சம்பளத்தில் வேலையும் வாங்கி தருவாங்கப்பா.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம் தம்பி, படிக்கும்போதே எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஸ்டைப்பண்ட் தராங்க. வீட்டில் இருந்து போய் வர்றதுக்கு விலையில்லா பஸ் பாஸ், விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா பாதுகாப்பு காலணி, விலையில்லா சீருடை, அதை தைக்கிறதுக்கு தையக்கூலியும் தராங்கப்பா.
பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணால் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கணும்னு ஐடியா இருக்குண்ணே. அதுக்கு என்னண்ணே செய்கிறது?
தம்பி, ஐடிஐ ரெண்டு வருஷம் படிக்கும்போதே பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் ஆங்கிலம் தேர்வு மட்டும் எழுதி பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழையும் நீ வாங்கிக்க முடியும்ப்பா. அதை வச்சு நீ மேல் படிப்பை உன்னால் படிச்சுக்க முடியும் தம்பி.
ஆஹா, சூப்பர்ண்ணே. ஆமாம், அதுக்கு எப்படிண்ணே அப்ளை பண்ணுறது?
தம்பி, skill training co dot in என்ற இணையதளத்திலும் போய் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா நேரடியாகவே நம்ம கோணத்தில் இருக்கிற அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் போயும் விண்ணப்பிக்க முடியும். பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட், டிசி, சாதி சான்றிதழ், Aadhaar card, passport size photo இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதோட அட்மிஷன் ஃபீஸ் ஐம்பது ரூபாயும் கொண்டுட்டு போனால் நேரடியாகவே நம்ம அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கோணத்தில் அப்ளை பண்ண முடியும் தம்பி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நான் இப்போவே கிளம்பிட்டேன். ஐடிஐக்கு போய் அப்ளை பண்ணிட்டு வரேன்.
அரசு தொழிற்பயிற்சி நிலையம் கோணம், நாகர்கோவில்.